வராது. ஒரு இவ்வளவு துளசி எடுத்துக்கோங்க, ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அமுக்குறாங்கிழங்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். எல்லாத்தையும் தட்டி போட்டு கொதிக்க வச்சு அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிடலாம். கொதிக்க வைக்க வேண்டாம். ஓ வைக்கலாம். ஆ வைக்கலாமே, தாராளமாக வைக்கலாம், நல்லது. புதன்கிழமை தோறும் வராகி அம்மனை நினச்சி நீங்கள் பாயாசம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு புதன்கிழமை தான், நினச்ச காரியம் நடக்கும். இந்த அமுக்குறாங்கிழங்கு ஜூஸு சொன்னோம் பாருங்க. அமுக்குறாங்கிழங்கு, துளசி, நெல்லிக்காய் மூணையும் அரைச்சி சாறு எடுத்து குடிச்சிங்கன்னா நோய் நொடி வராது. ஆ very good. வச்சு கும்பிடுங்க, பூ போட்டு கும்பிடுங்க, புதன்கிழமை தோறும் பாயாசம் வச்சு கும்பிடுங்க, சகல நன்மைகளும் தேடி வரும். இப்போ வந்து எல்லாரும் வெயிட் லாஸ் வேணும், வெயிட் லாஸ் வேணுங்கிறாங்க. இவங்க என்ன செய்யலாம், இந்த ஆளி விதை, ஃப்ளாக்ஸு சீடுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஆளி விதை, ஜீரகம், வெந்தயம் மூணையும் நல்லா பவுடர் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் பொடியை கலந்து கடக்குன்னு குடித்தாங்கன்னா வெயிட் லாஸ் கிடைக்கும். சரிங்களா?
பூமாதேவி நைட்டில் தூக்கம் வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரமாவது நடங்க. இல்லை வீட்டிலையே நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு இருபது நிமிஷம் வேக்க வேக்க நடங்க. நடந்துட்டு அப்புறம் நைட்டு படுக்க போகும்போது ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு சிவ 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 சிவன்னு சொல்லுங்க, தூக்கம் தன்னால் வந்துடும். சரிங்களா? நிறைய மக்கள் வந்து வியூவர்ஸ் வந்து குழந்தை செல்வம் பற்றி கேட்காங்க. ஆ thank you. குழந்தை செல்வம் பற்றி கேட்காங்க. இந்த விந்தணு குறைபாடு தீரணும்னா ப ஆண்கள் வந்து பால் ஒரு டம்ளர் பாலில் ஒரு இவ்வளவுக்கான எள்ளு பொடி, எள்ளை நல்லா பொடிச்சு பாலில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டாங்கன்னா அந்த கவுன்ஸ் வந்து ஜாஸ்தியாகும், குழந்தை பேர் கிடைக்கும். பெண்கள் வந்து மாதுளம்பழம் தினம் ஒரு பழம் சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள கோளாறுகள் தீர்ந்து குழந்தை செல்வம் கிடைக்கும். இன்னொன்று மூணாவது பாயிண்ட்டு, ஆணும் பெண்ணும் செவ்வாழைப்பழம் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும். கண் பார்வையும் ஒளி பெறும். செவ்வாழைப்பழம் அடிக்கடி நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா.